சங்கிலி எல்லாம் போட்டுக்கொண்டு போறீங்க, பயம் இல்லையோ?
இங்கே யாரா இருக்கிறது அப்படி வந்து எங்க கிட்ட நீங்க தான் பார்க்கணும்.
அதுக்கேற்ற வெள்ளமே அம்மன் தருவா.
அம்மன் தருவா.
ஒவ்வொரு வருஷம் அப்படி போறீங்களா?
உப்பு நீரில விளக்கெரியும் அதிசயமாகிய
அம்மாளாச்சி அம்மாளாச்சி. நான் நேத்தி வச்சேன். நான் அந்த நேத்தி எனக்கு சரி வந்துட்டுது. அப்ப நான் இந்த கால் ஏழு மட்டும்
காலுறை நேரம் கடவுளை பயந்தா ஒன்றும் தெரியாது.
கொண்டுட்டேன். அப்போ அதுக்காக
என்னத்துல
என்ன பண்ணீங்க?
வருத்தம் துன்பங்கள்ல எல்லாத்துலேயும் கொண்டுட்டேன்.
நல்லா மழை வந்து இருக்கு. இதில் வந்து
நேத்திக்காக 5 நாள் 10 நாள் லீவ் எடுக்கிறதால பிரச்சனை இல்லை.
அம்மாக்கள் ரெண்டு பேரும் பெருங்காடியா போறீங்க. இப்போ கொஞ்சம் வெயில் கூடாது. ஆனா இந்த கார் உருவுற மாதிரி வெயிலா இருக்கு.
போடுறேன் இல்லை, ஒரு வாரம் பாட்டா போட்டு
அப்படிதான் போறீங்க.
எதுக்காக இந்த பாத யாத்திரை போறீங்க?
வணக்கம் எல்லாருக்கும். கடல் உப்பு நீரில விளக்கெரியும் அதிசயமாகிய வற்றாப்பளை கண்ணகி அம்மன் கோயிலை நோக்கி நிறைய பக்தர்கள், அதாவது பழை கொடிகாமத்திலிருந்து கூட விஸ்வமடு, புதுக்குடியிருப்புன்னு சொல்லி நிறைய இடங்கள்லேருந்து பக்தர்கள் குழு குழுவாக பாத யாத்திரையாக வற்றாப்பளை கண்ணகி அம்மன் கோயிலை நோக்கி நடந்து போய் கொண்டிருக்கிறோம். பார்த்தீங்கன்னா நாங்கள் இன்றைக்கு மே 18 முள்ளிவாய்க்காலுக்கு போய் காணொலி பதிவு செய்துட்டு வந்து வந்தோம். அப்போக்கான இவர்களை காணக்கூடிய இருந்துச்சு. இவர்கள்ட்ட போய் கதைச்சி அந்த வற்றாப்பளை கண்ணகி அம்மனுடைய அற்புதங்கள் என்ன என்னன்னு சொல்லி அவர்கிட்ட கதைச்சி தான் இந்த காணொலி பதிவு செய்ய போகிறேன். வாங்கோ வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் அம்மா.
வணக்கம்.
எத்தனை வயசு உங்களுக்கு?
எனக்கு 72 வயது.
72 வயசு. உங்களுக்கு?
64.
ஓகே. ரெண்டு பேரும் எங்க என்னோட பொடிநடை நடந்து போறீங்க?
அம்மாளாச்சி.
எங்க நடக்கிறீங்க? எங்க இருந்து வாரீங்க?
ஒரு வருஷம் போறதோ? பிள்ளைகளெல்லாம் முடியும் நம்ம போயிட்டு வாங்க. வேந்த என்ன? எத்தனை பிள்ளைகள் உங்களுக்கு?
எனக்கு இன்னும் ஒரு அரை கட்டுறதுக்கு மற்றவங்களாம் கட்டிட்டாங்க.
சரி, எல்லாரும் போறீங்க, இந்த வேப்பிலையோட ஏன் போறீங்க? அதுக்கான காரணம் என்ன?
அது அம்மளாச்சிக்கு நான் கொண்டு போய் சாத்துறது.
இந்த வேப்பிலையை கொண்டு போய் அங்க சாத்தணும்.
எத்தனை வருஷமா போறீங்க? அப்படி 5 வருஷம் போறீங்க.
5 வருஷம்.
ஆமா, நீங்க?
நான் தான் முதல் வருஷம் போறேன்.
இதான் முதல் வருஷமா?
இவ இப்ப உங்களை கூட்டிக்கொண்ட போறா.
என்ன ஏதாவது ஒரு நேத்தி வச்சு அது நிறைவேறி போறீங்களா?
ஓ,
ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸோ?
மச்சான்.
மச்சாலும் மச்சாலும் ஜாலியா போறீங்க. பழைய கதையெல்லாம் காய்ச்சி கொண்டு போவீங்களே என்ன இப்ப?
காய்ச்சி காய்ச்சி தான் போகணும். அப்பதான் பொழுது போகிறது தெரியாம போய் கொண்டிருப்போம்.
அப்ப நீங்க எத்தனை மணிக்கு வலிக்கிட்டீங்க?
நாங்க 3 மணிக்கு வலிக்கிட்டோம்.
அப்ப சாப்பாடு எல்லாம் என்ன மாதிரி?
சாப்பாடு இப்போ சாப்பிட்டோம்னா நீரவைக்கு ஏதாச்சும் 12 மணி சாப்பிடுவோம். இல்லைன்னா கடையில் சாப்பிட மாட்டாங்க. எல்லா மக்களும் கலப்பாங்க. இரவு தானே.
விரதம் வேண்டாம். அப்படியே கடை சாப்பிட கொஞ்சம் பிரச்சனை தானே.
கோயில்ல புதுக்குடி கோயில்ல சாப்பிடுவோம்.
கோயிலில் சாப்பிடுவோம். கோயில்களில் அன்னதானம் உணவு கொடுத்தா அதில் சாப்பிடுவோம்.
ஓகே. நம்பி விட்டுருக்கணும் என்ன? கால் கால் பிரச்சனை
காலையில் நாரியல் ஆகுது. ஒரு மாசமா நாரியல் இருப்போம். அதான் நான் அந்த சோமாங்கிலேருந்து நேற்று விட்டுட்டு போகிறோம்.
சரி, இளமையில இருக்கும்போது நிறைய பேர் இப்படி கோயிலுக்கு பொடி நடந்து போறே இல்ல. இப்ப வயசு போற காலங்கள்லாம் போயினா
போனோம்னா புதுமை தான். ஒரு புதுமை தான். வயசு போன காலத்துல நாங்க நடந்து போனோம். அந்த நாளையில நாங்க நடந்து போகல.
கை கால் இருக்க வரைக்கும் ஆலயத்துக்கு வருவோம்.
நாங்க நல்லா
நாங்க
பீச்சுக்கு போகிற காலத்தில் போகல. ஏழாம வந்து ஏழா பொடி நடையா வந்து இப்ப பொடி நடையா நடந்து.
எப்போ போய் சேருவீங்க?
இப்போ நாங்கள் இரவுக்கு பூக்குடி போயிட்டோம்னா நாளைக்கு விடிய வலிக்கிட்டு கோயில் வரைக்கும் போயிட்டோம்.
அதெல்லாம் சரி, இந்த சங்கிலி எல்லாம் போட்டுக்கொண்டு போறீங்க, பயம் இல்லையோ?
யாரா இருக்கிறது அப்படி வந்து எங்க கிட்ட நீங்க தான் பார்க்கணும்.
சரி தம்பி போயிட்டு வரோம்.
சரி சரி சரி.
ஓகே, நன்றி அம்மா, நன்றி நன்றி.
பாய் அம்மா.
ஓகே, நன்றி.
அரோகரா.
ஓ அரோகரா.
பார்த்தீங்கன்னா இப்படி வந்து இடத்துல இப்போ நிறைய ஒரு குழு குழுவாக வந்து இப்படி பொடி நடையா அந்த வற்றாப்பளை அம்மன் கோயிலுக்கு போகிறதா காணக்கூடியா இருக்குது. பாப்பா நாங்கள் இன்னும் சந்திச்சா கண்டு உங்களுக்கு கழிச்சு வீடியோ பதிவு செஞ்சு போகிறோம். எங்கே நடக்கிறீங்க?
தட்டாமட்டி.
இவங்க யாரு பிள்ளைகளா?
சொந்தக்காரங்க. ஆமாம்.
எதுக்காக இந்த பாத ஜாத்திரை போறீங்க?
நாங்கள் கோயிலுக்கு நேர்த்தி வச்சு நடக்கும். வற்றாப்பளை ஆட்சிக்கு நேர்த்தி வச்சு நடக்கும்.
ஆ
சரி அண்ணா, ஓகே.
சரி.
வற்றாப்பளை போகிற வழியில் போய் கோயிலில் கும்பிட்டு வழிபட்டு கிருஷ்ண கோயில், பெரிய கோயில் எல்லாத்தையும் கும்பிட்டு போயினோம். வணக்கம்.
வணக்கம்.
நீங்கள் எங்கேருந்து போகிறீங்க?
கண்டாவளை மல்லியம்மன்.
அங்கேருந்து விളിக்கிறீங்க. அங்கேருந்து இந்த கோயில் எவ்வளோ தூரம்?
54 கிலோமீட்டர்.
அதுக்கும் கால்நடை தான் போகிறீங்க. அப்போ எப்போ போய் சேருவீங்க?
நாளைக்கு மதியம்.
நாளைக்கு மதியம் போய் சேருவீங்க. அப்போ இது போடுறது சாப்பாடுலாம் என்ன மாதிரி?
நான் இருந்தாலும் உடனே மதிய சாப்பாடு முடிஞ்சு இரா சாப்பாடு சாப்பாடு.
ஆ ஆ ஓகே, நன்றி.
கண்டாவளை அம்மன் கோயிலில் இருந்து.
இப்போ தொடர்ந்து எத்தனை வருஷமா போறீங்க?
நான் இப்போ 6 வருஷம் ஆகுது இந்த வருஷத்தோட.
இப்போ செயின் எல்லாம் போட்டுக்கொண்டு போறீங்க, இப்போ பிடுங்க மாட்டாங்களோ?
அது பிடுங்குறது தைரியத்தில் நாங்கள் பிடுங்க விட மாட்டோம் தானே. அதுக்கு ஐயா வந்தானே கிளவிட்ட போகிற நம்பிக்கையோட இது வரைக்கும் எங்களை நாங்கள் கொண்டு வர உடமே உண்டும்.
நம்பிக்கை.
இப்போ வந்து நீங்கள் அந்த அம்மனை வந்து கிழவி ஆச்சின்னு சொல்லி உரிமையாக கும்பிட்றீங்க. அப்படிதான் கும்பிட்ற
கிழவி தாயேன்னு தான் கும்பிடுவோம்.
ஆச்சி அம்மனை மட்டும் தான் அப்படி கூட உரிமையாக கும்பிட்றேன்.
அப்படியே அம்மாளாச்சி, அம்மாளாச்சி. நான் நேர்த்தி வச்சேன். நான் அந்த நேர்த்தி எனக்கு சரி வந்துட்டுது. அப்போ நான் இந்த கால்கை ஏழு மட்டும் கண்ணகிட்ட பெருமனண்டு நேர்த்தி வச்சேன். அதே மாதிரி நான் வரியம் வரியம் போய்கொண்டிருக்கேன்.
எத்தனை வருஷமா போறீங்க?
அது இப்போ கூட வரும்.
6 வருஷம்
இடம்பெயர்ந்து வந்து அடுத்த வரியம் நான் வாங்கிட்டேன்.
அம்மாவுக்கு எத்தனை வயசு?
72 73.
72. இப்படி கால்நடையாக
உங்களோட வயசு நிறைய பேர் படுக்கையில இருக்கிறோம். இப்ப மன வைராக்கியத்தோட போறீங்களே என்ன?
வைராக்கியம் எங்கட குல தெய்வங்களின் நம்பிக்கையும் அவேண்டிய அனுசரணை.
அதுக்கேற்ற வெள்ளமே அம்மன் தருவா.
அம்மன் தருவா. இன்றைக்கும் கண்டாவளையில இருந்தா நடந்து வாரம்.
பிள்ளைகள் எல்லாம் படி நம்ம போயிட்டு வாங்க சொல்லி அவையில என்ன மறைக்கிறது என்ன?
எங்களோட நேர்த்தி சரி வந்தால் நாங்கள் நினைச்சதை.
போகிறோம் வலிக்கிட்டால் பிள்ளைகள் ஒரு கதையும் இல்லை. நாங்கள் போயே தீருவோம். கிளவி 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 என்று தான் கத்தி கொண்டு போறோம்.
அப்ப இந்த இப்படி நடந்து போக கஷ்டம் இல்லையா உங்களுக்கு?
எங்களுக்கு ஒரு
மற்ற அம்மா ரெண்டு பேரும் அம்மாக்கள் ரெண்டு பேரும் வெறுங்காலையே போறீங்க. இப்ப கொஞ்சம் வெயில் குறைவு. ஆனா இந்த தார் உருவுற மாதிரி வெயிலா இருக்கு.
ஒரு காலமும் போடுறே இல்லை, ஒரு காலமும் பாட்டா போட்டு
அப்படிதான் போறீங்களா? நீங்க கடும் மற்றாக்கள் வந்து செருப்பட போறோம், நீங்க கடும்.
சரி வந்துட்டு தானே எனக்கு.
இந்த வரைக்கும்
அப்ப சரி வந்தா நான் இணைச்சது. நான் இந்த கால்கை ஏழு மட்டும்
மழை பெய்யுது, அதை யோசிச்சு பாருங்க.
இத்தனை வரிய மட்டும் நான்
கிழவிக்கு ஹெல்ப் பண்ற அப்படி.
நாங்கள் கிளவிங்களா?
சாப்பாடு என்ன மாதிரி ஓகேயா இருக்கா?
நாங்கள் அதுல அன்னதானம் கோயில்ல கொடுத்தனோம், சாப்பிட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சம் கொண்டு போறோம். நடந்து போனால் அதுவும் இல்லை, பசி பட்டினி இல்லை எங்களுக்கு. அப்படியே போனால் அங்கால இதுக்குள்ள தே தண்ணி வச்சு கொடுப்பாங்க.
தண்ணியா? தே தண்ணியா?
இது இஞ்சி தண்ணி குடிங்க.
இஞ்சி தண்ணி என்ன மாதிரி?
அந்த கோல் நல்லா இருக்குது.
செமையா இருக்கு. அவருக்கு சேர்த்து நானே குடிக்கிறேன்.
சரி
ஓகே அம்மா.
சரி பார்த்து போயிட்டு வாங்க. என்ன ரெண்டு பேரும் ரெண்டு பாட்டி மேல.
சரி.
அப்ப உங்களை நிப்பீங்க.
ஒரு நூல் எரியாது, வளர்ந்து சுத்துற நூல் எரியாது, வெத்தில வாடாது, ஒன்றுமே எரியாது.
அந்த அற்புதம் சொல்லுங்க என்ன?
ஓ அதுதான் இப்ப நூல் சுத்தி தான் பானை வளர்ந்து வைப்பினோம்.
சொல்லுங்க என்ன?
வச்சால் ஓ நூல் எரியாது.
அந்த நெருப்புல எரியான்னு சொல்றீங்களா?
நான் இருந்து பார்த்தேன், நூல் எரியாது, வெத்தில வாடாது. அப்படி புது புது அதிசயம்.
அந்த என்ன உப்பு தண்ணியில விளக்கெரியும்.
விளக்கெரியுற வற்றாப்பளை கண்ணகி அம்மன்.
ஓகேம்மா ஓகே.
சரி நன்றியா, நன்றி.
ஓகே நன்றி அம்மா, நன்றி நன்றி. பாய் ஓகேம்மா ஓகேம்மா.
பாய் பாய்.
பாய் பாய் பாய். ஓகே பாய்.
இது பார்த்தீங்கன்னா நாங்கள் வள்ளி புண்ண பிள்ளையார் ஆலயத்தில் நிற்கிறோம்.
வந்து சொன்னோன்னே பகல் நேரம் பார்த்தா வேலை முடிச்சு போய் படுக்கிறான், போடுக்கிறான் சாவடியான்.
இதில் பாருங்க ஒரு சின்ன பிள்ளையெல்லாம் போகிறாங்க. யாருங்க சின்ன பிள்ளைங்க போகிறா? கிட்டத்தட்ட எத்தனை பேர் போறீங்க இப்போ இதில்?
இதுல 35 பேர் இருக்கு.
35 போறீங்க. இதில் பார்த்தீங்கன்னா 35 பேர் வந்து பாத நடையாக வலிக்கிறோம். வற்றாப்பளை அம்மன் நிலையத்தில்.
வணக்கம்.
எங்க இருந்து வாரீங்க?
பழையில இருந்து. நாங்கள் நேற்று 2 மணிக்கு வலிக்கிட்டு இன்றைக்கு 3 மணி வரைக்கும் நடந்து கொண்டே இருக்கிறோம்.
அப்ப சாப்பாடு எல்லாம் என்ன மாதிரி?
சாப்பாடு இப்படியே அடியார் மேருக்கு தாரதை சாப்பிட்றோம். கடையில் சூடாகவும் பிஸ்கெட்டுகளும் பண்ணி சாப்பிட்டு கொண்டு வரோம்.
எவ்வளோ காலமா அப்படி போய் கொண்டு இருக்கீங்க?
5 வருஷம்.
தொடர்ந்து 5 வருஷமா போறீங்க.
ஒரு வேண்டுதல் வச்சு அதுக்காண்டி நடந்து போறதா? வேண்டுதல் ரெண்டு வச்சு அதுக்காண்டி.
ஓ வந்துட்டேன். நான் அப்போ அதுக்காண்டி
என்னத்துல
என்ன பண்ணீங்க?
வருத்தம் துன்பங்கள்ல எல்லாத்துலேயும் வந்துட்டேன். நான் இந்த கூடு ஒட்டனோட போக வேண்டிய இது இல்லை, எனக்கு சான்ஸ் வந்ததால போகிறேன் மன திருப்திக்காண்டி.
அவர் கிடைச்சாச்சு.
ஓ பிரச்சனை
ரைட் ரைட்டா. புதுமையான அம்மன்.
அதுக்காண்டி தான் இந்த அம்மா அந்த கொட்டனோட வந்திருக்கிறேன்.
பார்த்தீங்கன்னா நல்ல மழை வந்து இருக்கு. இதில் வந்து இருக்கணும் பாருங்க, நாளைக்கு கடவாதி வலிக்கிட்டு நல்ல மழை வந்து படியாக இருக்கணும் எல்லாரும்.
இப்ப நீங்க பாத யாத்திரை போய் கொண்டிருந்தீங்க, கிட்டத்தட்ட எத்தனை இடங்கள்ல நிற்பீங்க?
நாங்கள் சராசரி வீதியில் உள்ள எல்லா ஆலயங்களில் நின்று வணங்கிட்டு போவோம். நாங்கள் இப்போ தீர்மானிக்கப்பட்ட மாதிரி நாங்கள் ஓய்வு எடுத்து தேநீர் அருந்துறது, மற்றவங்களுக்கு ஓய்வெடுப்போம். மற்றபடி நடந்து கொண்டிருப்போம். நாங்கள் இப்போ தூரம் இருந்து பழையிலேருந்து வர வழியா நாங்கள் 2 நாள் இங்கே வேலை தந்தோம், 3 நாள் கோயிலில் தங்குறது எங்களோட பிளான் இருக்கு. அப்படிதான் போயிட்டு இருக்கிறோம்.
முதலே காய்ச்சி வச்சிருப்பீங்களா இங்க வந்து நிக்க போறேன்னு சொல்லிட்டு கோயில் பார்க்க?
ஓ, இப்போ எங்களை விட அனுபவமான ஆக்கள் இருக்கிறோம் தானே, முதல் யாத்திரைக்கு போன ஆக்கள் இருக்கிறோம். அப்போ அவைக்கா இதுவரை பற்றி தெரியும். அப்போ நாங்கள் 3-4 வருஷமா தொடர்ச்சியாக போகிற சாமியார்களும் இருக்கிறோம். இப்போ நாங்கள் புதுசாக போகிறாங்களும் இருக்கிறோம். அப்போ அதை வழி நடத்தி கொண்டு போக.
நீங்க இந்த வருஷம் தான் போறீங்க.
இப்போ நான் இது முதலாவது
அப்ப கால் உழைவெல்லாம் என்ன வாய் இருக்குது?
இல்லை, காலுறை நேரம் கடவுளை பண்ணா ஒன்றும் தெரியும், அப்படியே நடந்து போகும்.
கிட்டத்தட்ட எத்தனை கிலோமீட்டர்? கிட்டத்தட்ட
கிட்டத்தட்ட சராசரி எங்களை பழையில இருந்து சராசரி 120 கிலோமீட்டருக்கு மேலே வரும். 120 100 120 கிலோமீட்டர்.
தொடர்ந்து 3 வருஷம் வந்து வந்துருக்கீங்களா? அப்ப சாப்பாடு எல்லாம் ஓகே இருக்கா?
ஓ,
சரிங்கம்மா, சரி.
அம்மா என்ன பேரும்மா?
எனக்கு தேவராஜ் அபிஷேகம்.
எத்தனை வயசு உங்களுக்கு?
53.
இப்ப எங்க இருந்து வந்திருக்கீங்க நீங்க?
பழையில இருந்து வச்சாப்புல போகணும்.
கடையில இருந்து போறீங்க. அப்ப எவ்வளவு காலமா அப்படி போய் கொண்டிருக்கீங்க?
அது ஒரு 3-4 வருஷமாக போய் நான் இந்த முறை தான் முதல் முறை அங்கேருந்து வர 3-4 வருஷமாக போய் கொண்டிருக்கேன்.
ஆனா பழல
அப்ப என்ன வேலை செய்றீங்க அண்ணா?
நான் மேசன் வேலை செய்கிறேன்.
அப்ப லீவ் எல்லாம் எடுத்து போக உங்களுக்கு ஓகே இருக்கு, என்ன சம்பளம் எல்லாம் இருக்காது.
இந்த நேர்த்திக்காக 5 நாள் 10 நாள் லீவ் எடுக்கிறதால பிரச்சனை இல்லை.
ஆனா பழல இருந்து அந்த கோயில் எவ்வளவு தூரம்?
ஒரு 80 கிலோமீட்டர்.
80 கிலோமீட்டர். அவ்வளோ கால்நடையா போயிட்டு இருக்கீங்க.
அப்ப போய் சேர எத்தனை நாள் ஆகும்? எத்தனை ஹவர்ஸ் ஆகும்?
எங்களுக்கு சுத்தமாக 3 நாள் பிடிக்கும், 3.5 நாள் பிடிக்கும்.
எப்படி
அப்ப கால் வலி எல்லாம் வந்தா என்ன செய்வீங்க?
ஆல்ரெடி வந்தாலும் அது இந்த அம்மாளின் புதுமையை தாங்கி கொண்டு போக வேண்டியது.
அப்ப நேத்தி எல்லாம் வச்சு நடக்குதா?
ஓ, அவன் புதுமை நடந்திருக்கு.
அப்ப உங்க குடும்பத்துல இன்னைக்கு யார் யார் போய் கொண்டிருக்கீங்க?
நாங்கள் 4 பேரும் குடும்பமாக போயிடும்.
குடும்பமாக போறீங்க?
ஓ, குடும்பமாக போகிறோம்.
அப்ப தங்குற இடம் எல்லாமே என்ன மாதிரி?
தங்குற இடம் பிரச்சனை இல்லை எங்களுக்கு. எங்களோட இடத்துல இருந்து பழையிலிருந்து சாப்பாடுகள் அதுகள் எல்லாம் வசதிகள் வந்து வந்து கொண்டே இருக்கும்.
அங்கேருந்தே கொண்டு வந்து தெரியும்.
அங்கே இருந்தே எங்களுடைய ஆட்கள் கூடுதலாக எங்களோட மக்கள் எல்லாம் கொண்டு வந்து தெரிஞ்சு கொண்டே இருக்கும்.
அது சாப்பாட்டுக்கு பிரச்சனை.
சாப்பாட்டாலும் பிரச்சனை இல்லை. அப்புறம் எங்களுக்கு இந்த இப்படி ஒவ்வொரு கோயில்கள் இதுகள் இருக்குது தானே, அதில் கொண்டு தங்கி
இப்படி மழையெல்லாம் பெய்து கொண்டிருக்கு, இந்த வெயிலு காலையில நடக்கும். அப்ப தலைவலி வருத்தங்கள் எல்லாம் வந்தா உங்களுக்கு சரியான கஷ்டமா இருக்கும். அந்த டைம்ல என்ன செய்வீங்க?
நாங்கள் அந்த டைமையெல்லாம் கவர் பண்ணி தான் நடக்கிற ஊர் சொன்னால் அப்படி வந்தால் தவிர்க்க முடியாத ஒன்றும் செய்ய இயலாது. ஆனால் நாங்கள் கூடுதலாக அதுகளை தவிர்க்கிறதுக்காக வெயில் நேரத்தில் நடைய குறைச்சி கொண்டும் கூடுதலாக இரவு 7, 8, 9 மணி மட்டும் நடக்கிறது.
அப்ப போற வழியில உள்ள சனமெல்லாம் சப்போர்ட் இருக்கணுமா மக்கள் எல்லாம்?
மக்கள் எல்லாம் நல்ல சப்போர்ட்.
அப்ப இந்த கோயில்ல என்ன இன்றைக்கு சாப்பாடு என்ன மாதிரி வந்தது உங்களுக்கு?
இது சாப்பாடு எங்கள் இடத்துல இருந்து இங்கே கொண்டு வந்தோம். சில இடங்கள்ல கோயிலில் உள்ளாக்கள் அந்த நிர்வாகங்கள்.
இல்லை, இங்கே சமைச்சிங்கன்னா அங்கேருந்து கொண்டு வந்தது. சுரட்சியில் இருந்துச்சு.
அங்கே இருந்து சமைச்சு அங்கே இருந்து சமைச்சு தான்.
சுரட்சியில் இருந்துச்சு.
ஊர்ல இருந்து கொண்டு வந்தது. ஓகே ஓகே சரி. ஒவ்வொரு வருஷம் அப்படி போறீங்களா? இந்த முறை எத்தனை பேர் போறீங்க?
நிறைய வர ரோட்டு மாறி கொஞ்சம் பேர் போயிடும். இப்போ 10 பேர் கிட்ட.
நீங்கள் எல்லாம் எங்கேருந்து நடக்கிறீங்க? இப்போ எவிடத்துல நடக்கிறீங்க?
ராமநாதபுரம் வட்டக்கச்சி.
வட்டக்கச்சிலேருந்து.
எத்தனை வருஷமா தொடர்ந்து போய் கொண்டு இருக்கிறீங்க?
3வது வருஷம்.
வட்டக்கச்சிலேருந்து அந்த கோயில் எவ்வளோ தூரம் நீங்கள் போகிற வட்டப்பில்? 40 கிலோமீட்டர் கிட்ட.
சரி, நீங்கள் போய் சேர எத்தனை நாள் ஆகும்?
நாளைக்கு போயிடும். நாளைக்கு 8, 8:30க்கு போயிடும்.
இப்போ எத்தனை நாளாக போய் கொண்டு இருக்கிறீங்க?
இன்றைய தான் மணிக்கிட்டு நாங்கள் 12:30க்கு.
Okay okay.
அப்போ சாப்பாடு எல்லாம் என்ன மாதிரி?
சாப்பாடு ஐயப்பன் கோயிலில் சாப்பாடு.
அவங்க சாப்பாடை சொல்லி அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கிறீங்களா இல்லை நீங்கள் போகிற இடங்கள்ல பார்த்து சாப்பிட்றீங்களா?
நாங்கள் கொண்டு வந்து நாங்கள் பார்த்துட்டு அங்கே வந்த போல சாப்பிட்டு இதை கொண்டு போகிறோம்.
ஓகே. சரியம்மா, சரியா. Okay.
Okay okay.